இன்று நூற்றி மூன்றாவது வயது. வள்ளலாருடைய புகழை பரப்பதும் வள்ளலார் மீது மிகவும் பக்தி கொண்டவருமாக வாழ்ந்தவர். ஒழுக்க நெறியோடு சிந்தனை நெறியோடு வாழ்ந்தவர். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு இலக்கணமாக வாழ்ந்தார் என்று சொல்லலாம். நான் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இங்கு முத்துராம் கலைக்கல்லூரியிலே படிக்கும்போது நான்கு ஆண்டு காலம் இங்கே இருந்திருக்கிறேன். வேலைப்பாடி பிள்ளையார் கோயில் தெருவிலே என்னுடைய சித்தப்பார் வீடு. கோபால் முதலியார் பெயர் என்று சொன்னால் அவ்வளவு பேரும் புகழும் இருக்கின்றது. அப்படி இந்த பகுதிகளுக்கு ஒட்டுமொத்தமாக ஏழை மக்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் அவர்களுக்கு உதவுகின்ற வகையிலேயும் வாழ்ந்து காட்டிய வள்ளல் கோபால் முதலியார் என்று சொல்லலாம். அவர் வள்ளலார் மீது பற்று இருப்பதனால்தான் வள்ளலார் பெயரிலே முதியோர் இல்லம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வள்ளலார் பெயரிலே பள்ளி பள்ளிக்கூடங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வள்ளலார் பெயரிலே அறக்கட்டளைகள், வள்ளலார் பெயரிலே உதவுகின்ற பழக்கங்கள்லாம் அவருடைய வரலாற்றிலே நீண்ட வரலாறு. தைப்பூச திருநாளிலே அவர் இந்த நிகழ்வு இந்த நடத்துவது, அவரது திருவுருளை திருவுருவச் சிலையை திறந்து வைப்பது மிக சால பொருத்தமாகவும் அதை பெருமையாக நாங்கள் கருதுகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் இந்த பகுதிகளெல்லாம் அல்ல, வேலூருக்கே வேலூர் கோபால் முதலியார் என்று சொன்னாலே இந்த மாவட்டம் முழுவதும், வடார்காடு மாவட்டம் முழுவதும் சொல்லுகின்ற அளவிற்கு பெயர் எடுத்தவர், புகழ் பெற்றவர். தோன்றி புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்று சொல்வார்களே, அப்படி திருவள்ளுவன் உடைய வாக்குகளுக்கு ஏற்றாற்போல வாழ்ந்து காட்டிய புகழோடு மறைந்த கோபால் முதலியார் புகழ் ஓங்க வேண்டும், வளர வேண்டும். அவரது பேரன்கள் நம்முடைய டாக்டர் ஐயப்பன் போன்றவர்கள், அவரது குடும்பத்தார்கள், அவரது துணையார்கள், அவருடைய ம மருமகன் மா மருமகன்லாம் நல்ல நீண்ட ஆயுளோடு தீர்க்க ஆயுசாக தீர்க்க சுமங்கலியாக அவர் மேலே இருந்து உங்களை வாழ்த்துவார்கள். அப்படிப்பட்ட வள்ளல் கோபால் முதலியாருடைய சிலை திறப்பு திறந்து வைப்பதிலே நான் பெரும் பெருமிதம் அடைகிறேன், பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்பதை சொல்லி இந்த வாய்ப்பை அளித்த ஐயப்பன் அவர்கள், ஐயப்பன் கூட எல்லாருக்கும் தொண்டு செய்யக்கூடியவர், யார் உதவி என்று சொன்னாலும் உடனடியாக ஓடி செய்யக்கூடியவர், முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவரது தாத்தா போலவே அவரும் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டு வருகிறார் என்பதிலே ஐயப்பாடில்லை. அவே ஐயப்பன் அவர்கள் அவங்க தாத்தாவுடைய பெயரை விட அதிகமாக செல்வாக்கோடு இருக்க வேண்டும் என்று அவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.